Welcome back to the show. இது புதுயுகம் தொலைக்காட்சி வழங்கும் என்றென்றும் TMS. MSV ஐயா அவர்களும் TMS ஐயா அவர்களும் இணைந்து இந்த இசை உலகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அமிர்தம்னு சொல்லலாம். அந்த அமிர்தத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இங்க ருசிப்பதற்கான ஒரு அற்புத நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கு. அடுத்தடுத்த பாடல்கள் நமக்காக காத்திருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த பாடலை நாம் வந்து கேட்கலாம். கண் கண்ட தெய்வம் திரைப்படத்திலிருந்து அந்த ஒரு அற்புதமான பாடலை கொடுத்த இசைக்குழுவினருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். உண்மையிலேயே கண் கண்ட தெய்வங்கள் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இசையின் மூலமாக நாம் தினம் தினம் ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வமாய், அதாவது குரலின் தெய்வமாய் திகழக்கூடிய TMS ஐயா அவர்களுடைய குரலை இன்றைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கணும்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வா இருக்கு. TMS ஐயா அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கான சிறப்பு விருந்தினர்கள் நிறைய பேர் முதல்ல கரம் கொடுத்து நாங்க வரோங்க, நாங்க பகிர்ந்துக்கிறோங்க அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மிடையே இன்றைக்கு தயாரிப்பாளர் திரு தேனப்பன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். அதாவது இந்த காலகட்டத்துல நீ ஒரு படத்துக்கு போ, நான் ஒரு படத்துக்கு போறேன் அப்படின்னு தனித்தனியா போய்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னா குடும்பம் குடும்பமா சிரிக்க, ரசிக்க, உணர திரைப்படங்களை வந்து தயாரித்து தந்த ஒரு தயாரிப்பாளர் நம்ம அவரை சொல்லலாம். காதலா காதலாவிலிருந்து ஆரம்பித்து உங்கள் படம் மீது காதல் வைக்காத ரசிகர்களே இருக்க முடியாது சார். அப்படிப்பட்ட நீங்க இன்றைக்கு நம்முடைய TMS ஐயாவிற்காக இந்த இடத்திற்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை மீண்டும் வரவேற்பதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகச்சிறந்த கலைஞராய் மட்டுமில்லாமல் TMS ஐயா அவர்களுடைய ரசிகராய் வருகை புரிந்திருக்கக்கூடிய ஸ்ரீதரன் ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்ற அன்போடு வரவேற்கின்றோம். நவராக்ஸ் அப்படின்ற ஒரு குழுவின் மூலமாக பல மேடைகளில் பல இசைகளை இசைத்திருந்தாலும் இன்றைக்கு ஒரு அருமையான இளைய ரசிகனாய் இங்கு அமர்ந்து இந்த பாடலை வந்து ரசிச்சுட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குங்க சார். ஸோ இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில இந்த பாடலை பற்றி நீங்கள்லாம் என்ன உணர்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்கு சொன்னா நல்லா இருக்கும். முதல்ல தயாரிப்பாளர் ஐயாவிடம் கேட்கலாம். ஐயா தேனப்பன் ஐயா அவர்கள், இப்போ நீங்க கேட்ட இந்த பாடல் உங்களுக்குள்ள சொன்ன கதை என்ன, விஷயம் என்ன?
இந்த பாடலில் கூட எனக்கு தோணியது வந்து TMS சாரை பற்றி சொல்லணுன்னா, சிவாஜி சாரோட ரசிகர்களாகட்டும், எம்ஜிஆர் சாரோட ரசிகர்களாகட்டும், எல்லாருமே TMS சாரை ரசிக்காத ஆளே இருக்காது தமிழ்நாட்டில். இது நான் கேள்விப்பட்டது என் நண்பர் குணான்னு ஒரு சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ ஏன்னா நான் அந்த காலத்தில் சினிமாவில் இல்லை, நான் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக தான் வந்தேன். கேள்விப்பட்டதை வச்சு முதல்ல டிஎம்எஸ்க்கு முன்னாடி வந்து சிவாஜி சாருக்கு பாடினது வந்து சிதம்பரம் ஜெயராம் பாடிக்கிருந்தாருன்னு சொல்லுவாங்க. அப்போ முத முதல்ல இவர் பாடுறதுக்காக ட்ரை பண்ண வச்சு ஒரு பாடல் பாடி அந்த பாட்டில் சிவாஜி சார் கேட்ட பிறகு அந்த படத்தை தூக்கு தூக்கி படத்தில் எல்லா பாடலையுமே அவர்கிட்ட கொடுத்தாரு. அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாடினதுக்கு பிறகு அந்த பலன் வந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் நம்ம TMS வாய்ஸை கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
அது நம்ம பொய்யா சொல்கிறதில்ல, நிஜமாக நெஞ்சிலேருந்து வர்ற ஒரு வார்த்தை.
நிச்சயமாக மிக்க நன்றி. ஆனா இந்த படத்துல, இந்த கண்கண்ட தெய்வம் படத்துல வந்து சுப்பையா அவர்கள் நடிச்சிருப்பாங்க, பத்மினி அம்மா, ரங்காராவ் அவர்கள், பத்மினி அம்மா அவர்களும் வந்து நடிச்சிருப்பாங்க. இது தெலுங்கு படத்திலிருந்து வந்த ஒரு திரைப்படம் அப்படின்ட்டு நான் கேள்விதான் பட்டேன். ஆனா இதை பற்றிய தகவல் இதுல ஐயா TMS ஐயா அவர்களுடைய குரலை பற்றி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள்.
இந்த படம் கண்கண்ட தெய்வம், KS கோபாலகிருஷ்ணனோட படம், KV Mahadevan சாரோட மியூசிக். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அதில் SV Ranga Rao நடந்துட்டு வந்துட்டு இருப்பார். ஒரு வயக்காட்டில் நெல் அறுவடை செஞ்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து வீராசாமின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. முதல் மரியாதை படத்தில் ஐயா எனக்கு ரொம்ப தெரிஞ்சாகணும், ரொம்ப தெரிஞ்சாகணும்னு சொல்லி அவர் தான் இந்த பாட பாட்டிருப்பார்.
ரொம்ப தெரிஞ்சாகணும்.
ஏன்னா அவர் சாதாரண TMS sir வந்து சாதாரண அன்னைக்கு டேட்டில் வந்து வீராசாமி ஒரு கெஸ்ட்டு, அதாவது இந்த நடிகராக தான் இருந்திருப்பார். அவருக்கும் குரல் கொடுத்து இவ்வளோ அழகாக பாடியிருக்காருன்றத ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். அவர் சமீப காலத்தில் தான் தவறிட்டார். எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சது. அவரையும் அழைச்சிட்டு வந்து அந்த அவர் பாடின பாட்டை போட்டு காட்டலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு முடியல. பட் இருந்தாலும் அழகாக நம்ம இசை கச்சேரி அவங்க இவ்வளோ அழகாக பாடிட்டதை ரொம்ப சந்தோஷமாக நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றிங்க. திரு ஸ்ரீதரன் அவர்கள் சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். TM Soundararajan அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா, உலகத்திலே இல்லாத ரெக்கார்டு வச்சிருக்காரு. 78 கலைஞர்களுக்கு பாடியிருக்கிற ஒரே சிங்கர் அவர் ஒருத்தர் தான்.
அடடா.
நாங்கெல்லாம் அவருடைய வெறியர்கள். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆண்டவனா சாமியோன்றெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் பாடியிருக்க பாடல்கள் இருக்கு பாருங்க, ஏராளம் தாராளம். முக்காவாசி பாட்டு பாடிட்டோம் நாங்கள் 50 வருஷத்தில். பட் இன்னும் நினைக்க முடியல, அவ்வளோ பாடல்கள் இருக்கு.
பா.
அதை பாடுவோம் என்று நம்புகிறோம். அருமையான இசைக்கலைஞர்கள் அருமையாக இசைத்தார்கள், எல்லாம் தெரிஞ்சவர்கள் தான். அதே போல் சிங்கர்ஸ் எல்லாமே நல்லா பாடினாங்க. It's a wonderful selection. இந்த சாங் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் கண்கண்ட தெய்வம் படத்தில்.
ஆஹா ஆஹா.
It is a fabulous song. Thank you so much.
Thank you sir, thank you. Murali Srinivasan ஐயா அவர்கள்.
மேடம், அவர் சொன்ன மாதிரி கண்கண்ட தெய்வம் வந்து 1968 KSG தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். என்ன சிறப்புன்னா 17 வருஷம் கழிச்சு 1985ல் அதே படத்தை வந்து KSGயே மறுபடியும் ரீமேக் பண்ணுறாரு. படிக்காத பண்ணையார் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகம் தேங்காய் சீனிவாசன், KR Vijaya, அதாவது வந்து ரங்காராவ், சுப்பையா, பத்மினி பண்ண ரோல் வந்து நடிகர் திலகம் தேங்காய் KR Vijaya பண்ணியிருப்பாங்க.
ம். என்னது? ஆ. ம்.
ஸோ அவரே வந்து ஒரு படத்தை வந்து தயாரிப்பாளர் இயக்குனரே மறுபடியும் தயாரிக்கிறது. அது இது கலரில் வந்துச்சு, படிக்காத பண்ணையார் கலரில் வந்தது. அப்போ மியூசிக் வந்து மாமா மகாதேவன், இதுக்கு வந்து இளையராஜா மியூசிக் போட்டிருந்தார் இந்த ஒரு படத்துக்கு.
ம். ம்ஹும்.
அதான் அவர் சொன்ன மாதிரி TMS பாடும்போது, ஆனால் அவருக்கு வந்து வீராசாமிக்கு பாடுறோமா இல்லை நடிகர் திலகத்துக்கு பாடுறோமாலாம் தெரியாது.
தெரியாது.
ஆனால் அவர் எப்போவுமே பாடுற மாதிரி தான் பாடுவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி குரல் பயன்படுத்தப்படுற நேரத்தில் தான் வந்து நம்ம
ம். ம்.
ஆமா, சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ஸோ அதனால் அவர் முதல்ல பாடிடுறாரு, அதுக்கப்புறம் யார் வாயசைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இல்லையா?
நிச்சயம்.
அதுதான், அது வச்சு தான் சொல்ல முடியும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நார்மலாக அவர் பாடி மற்றவர்களுக்கு வாயசைப்பாங்க.
ம்.
அதே TMS வந்து ஒரு படத்தில் வந்து அந்த காட்சி படமாக்கப்பட்ட பிறகு அவருடைய வாயசைப்புக்காக பாடின படமும் இருக்குது, அந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இருக்குது.
ம்ஹும். ஆஹா. ஓ.
ஆமாம், ஏன்னா கௌரவம் படத்தில் பாலூட்டி வளர்த்த கிளி பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாலூட்டி வளர்த்த கிளி பாட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது, அதாவது வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க 1973.
ம்.
ஸோ செப்டம்பர் மாதம் வந்து TMS வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு டூர் போயிருக்கார்.
ஆ.
அவங்களோட இதில் அவங்க படத்தை முடித்து ஷூட் முடித்து அதை கொண்டு போகணும். அப்போ இது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், மெல்லிசை மன்னர் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது நடிகர் திலகத்தினுடைய இவர் இளவல் சண்முகம் வந்து நீங்களே பாடி ட்ராக் மாதிரி பாடி நம்ம ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு MSV பாடிட்டார். MSV பாடினதை வச்சு தான் நடிகர் திலகம் நடித்தார்.
ஓ.
அப்போ இவங்கெல்லாம் எல்லாருமே சொல்லிட்டாங்க நல்லா இருக்குது இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் MSV என்ன சொன்னார், இல்லை இல்லை இந்த குரல் TMS குரல் வந்தால் தான் அது தியேட்டரில் வந்து எடுபடும், இல்லாட்டி எடுபடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த படமாக்கப்பட்ட காட்சியை போட்டு காமிச்சு TMS வந்து அதுக்கப்புறம் பாடி ரெக்கார்ட் பண்ணாங்க.
ஓ.
ஸோ அவரே சொல்லியிருப்பார், இதுவரை நான் பாடி அவர் நடித்தார், இப்போ அவர் நடித்ததுக்கு நான் பாடுறேன்ட்டு.
நடிச்சு நான் பாடியிருக்கேன்.
ஸோ எப்படி அவங்க ரெண்டு பேரும் இன்செப்பரபிள் நான் சொன்னேன் இல்லையா, அது என்னங்கிறதுக்கு இது இன்னொரு உதாரணம்.
ஆமா,
அந்த மாதிரி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன பண்ண ஐயா?
அதே மாதிரி கௌரவம் படத்தில் நான் கேள்விப்பட்டேன், அந்த கண்ணா நீயும் நானுமா அந்த பாட்டுக்கு வந்து பாடி முடிச்சுட்டு செட்டுக்கு வந்துட்டார் ரஜினி சிவாஜி சார்.
நான்
வந்து சாங் கேட்டுட்டு அவரால் ரியாக்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் I think 2 நாள் எனக்கு டைம் பண்ணுன்னு சொல்லி வீட்டில் போய் ரிஹர்சல் பண்ணி 2 நாளைக்கு அப்புறம் தான் திருப்பி நடித்தாருன்னு சொல்லுவாங்க.
ஓ, இந்த பிச்சுக்கு
அந்த பாட்டுக்கு பின்னாடி அந்த வாய்ஸ் அந்த அளவு அவரை இது பண்ணனால அவரால் நடிக்க முடியலைன்னு சொன்னதுக்கு சொல்கிறேன்.
ஆழமான
அதே கௌரவம் படத்தில் சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வந்தது.
அடுத்தடுத்த பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த பாடல்கள் மூலம் தோன்றக்கூடிய நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள சிறப்பு விருந்தினர்களும் காத்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். Welcome back to the show. இது என்றென்றும் TMS பாடகர்களின் பிதாமகன். இந்த பாடலை பற்றியும் ஐயாவினுடைய குரலை பற்றியும் பேசுவதற்கு முன்பாக கர்ணன் திரைப்படத்திற்காகவே ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் நம்ம கொடுத்துடலாம். ஒட்டுமொத்த ஜாம்பவான்கள் ஒருங்கிணைத்து கொடுக்கப்பட்ட ஒரு பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் கர்ணனை. இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு கர்ணன்னா யாரு அப்படின்னு இந்த உலகம் அறியணும். இந்த உலகமே புது பிரபஞ்சமாய் உருவெடுக்கும் பொழுதும் உலகம் அறியணும்னாலும் அதற்கு ஒரே படம் கர்ணன் தான் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பிணைப்பு திரும்ப நடக்குமானா அது வந்து வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிசய படம் தான் கர்ணன். அந்த படத்திலிருந்து ஒரு அற்புதமான காதல் பாடல். கர்ணனிடம் கருணையை பார்த்திருப்போம், வீரத்தை பார்த்திருப்போம். கர்ணனுக்கு காதல் வந்தா எப்படி இருக்கும், தத்ரூபமா நடிச்சு அந்த குரலுக்கு இனிமை சேர்த்தவர் நம்மளுடைய நடிகர் திலகம்.
TMS ஐயா அவர்கள் ஒரு கம்பீரமான குரல்னா அது ஒரு தனித்துவமா இருக்கும். காதல்னா அப்படியே உருகிடுவாரு, நம்மளை உருக்கிடுவாரு. இந்த பாடலை கேட்கும்போது நிச்சயமா எல்லோருக்குமே அவங்க உங்களுடைய காதல் நினைவுக்கு வந்திருக்கும். நான் முதல்ல உங்களுடைய காதலை பத்தியும் TMS ஐயா மேல வச்சிருக்கிற காதலை பத்தியும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸ்ரீதரன் ஐயா சார், ஒரு சில வார்த்தைகள்.
நீங்க சொன்ன அத்தனையுமே உண்மை மேம். ஏன்னா இந்த படத்துக்காக பெங்களூர்ல கம்போசிங் போட்டிருந்தாங்க ஒரு வாரம். ஆனால் TMS sir, I mean Kannadasan sir, MSC Ramamurthy sir, இவங்கெல்லாம் ஒரு 3 நாள்லேயே முடிச்சிட்டாங்க. என்ன ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன்! அதை வட இந்திய இசை கருவிகள் இருக்க சித்தார் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிக சிறப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
இந்த பாட்டில் மகாராஜன் உலகை ஆளுவான், இந்த பாட்டு படத்தில் வரல, பட் அவ்வளோ நல்ல பாடல்கள் எல்லாமே. அப்படிப்பட்ட ஜாம்பவான்களுக்கு TMS பாடினால் ஒழிய வேற யார் பாடினாலும் நல்லா இருக்காது.
அடடா.
This is the fact. என்ன பாடியிருப்பார் அவர். அதே போல இருக்காங்க, சீர்காழி சார் பாடியிருக்காங்க, எல்லாமே பாடியிருக்காங்க.
ஆமா.
பட் என்ன ஒரு வார்த்தை சொல்றேன், இது நான் தவறுதலாக சொல்ல, இது என்னுடைய கணிப்பும் இல்லை, இது உண்மை சம்பவம். ராஜா சார் வந்து ஜீவா அம்மாவை கூப்பிட்டுட்டு MSP கிட்ட பர்த்டேக்கு ஆசீர்வாதம் வாங்க போயிருக்கும் போது ஜீவா அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க உண்மையான மியூசிக் டைரக்டரா இருந்தா கர்ணன் மாதிரி ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
ராஜா சாரே சொல்லியிருக்காங்கன்னா என்ன சொல்றோம்? அதாவது TMS மிஞ்சி ஒரு சிங்கர் இனி உலகத்தில் பிறக்க போவதும் இல்லை.
நிச்சயமா
அவ்வளவுதான், that's all. அதுக்கப்புறம் தான் எல்லாமே, எல்லா சிங்கரும் அதுக்கப்புறம் தான்.
நிச்சயமா.
This is my humble statement. Thank you so much.
இந்த தருணத்துல கர்ணன் படத்தை மீண்டும் உயிர்ப்பித்து கொடுத்து அந்த அற்புத காவியத்தை உலகறிய செய்த நபர் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா சொக்கலிங்கம் ஐயாவையும் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இதை ஒரு ரீ ரிலீஸ் கொடுத்து மக்கள் மத்தியில இந்த படம் எப்பொழுதுனாலும் வெற்றி தான், வெற்றியின் மறு உருவம் கர்ணன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்திருந்தீங்க. இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தேனப்பன் ஐயா அவர்களிடம் பேசிட்டு உங்ககிட்ட நான் கண்டிப்பா வரேன் ஐயா.
இல்லை, இப்போ சார் வந்து ராஜா சாரை பற்றி சொல்லும்போது ஞாபகம் வந்தது. இளையராஜா சார் வந்து அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் பாராட்டவே மாட்டாங்க. இது நான் கேள்விப்பட்டதில்லை. ஒரு ஆண்மையான குரலுங்கிறது ஒரே ஒருத்தர் இருந்தால் அது TMS தான் அப்படிங்கிறது ராஜா சார் சொன்னார்.
ஆடாடா,
அது ரொம்ப நெகிழ்வான ஒரு நேரம்.
நிச்சயமா நிச்சயமாக ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி திரு சொக்கலிங்கம் அவர்கள்.
கர்ணன் இதை பற்றி எல்லாருமே அடிக்கடி நான் பேசியிருக்கேன். அந்த மாபெரும் வெற்றி அடைஞ்சது. என் வாழ்நாளில் ஒரு அடுத்த என்னுடைய ஆசையை நிறைவேற்றிய படம்னா கர்ணன் தான். அந்த கர்ணன் அந்த மாதிரி கொண்டாந்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த மியூசிக் ட்ராக்கை வந்து பக்காவாக அதையே கொண்டாடணும். விஸ்வநாதன் சாருடைய, ராமமூர்த்தி சாருடைய ட்ராக்கை அப்படியே கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி இசைக்கலைஞரெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு அதே ட்ராக்கை கொண்டாடணும்னு செஞ்சு முயற்சி பண்ணி கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் அதை கொண்டு போகணுன்ற முயற்சியில் தான் மாபெரும் வெற்றி அடைஞ்சேன். அந்த வெற்றியினுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ இவங்களை எல்லாம் வந்து இப்படியெல்லாம் பாடணும், இப்படியெல்லாம் பாடணும், இப்படியெல்லாம் நோட்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு அங்கீகாரம் கொடுத்த படம்னா கர்ணன்.
கர்ணன். ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த TMS வாய்ஸும் இந்த இரவும் நிலவும் அந்த பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ பெருசாக ஃபஸ்ட்டு தெரியல.
ம்
அதுக்கப்புறம் இந்த ரெஸ்டோர் பண்ணி ரீமாஸ்டர் பண்ணி ரீரெக்கார்டிங் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பின்னாடி அதனோட கிராண்டியர் அந்த ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் அந்த பாட்டை போட்டோம் பாருங்களேன், அப்போ தான் அந்த அருமை தெரிஞ்சது.
ம்
TMS voice, இந்த சுசிலா மாவனுடைய வாய்ஸ் வந்தது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. அது முழுக்க முழுக்க TMS சாரினுடைய பங்களிப்பு ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த பிறந்த நாளில், அவருடைய பிறந்த நாளில் இந்த பாட்டை இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்ததை ரொம்ப நான் பெருமைப்படுறேன்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. திரு முரளி ஸ்ரீனிவாசன் அவர்கள் காதல் வயப்பட்டு அந்த குரலை கேட்கும் பொழுது எப்படி இருந்தது?
கண்டிப்பாக. அதாவது இந்த அவர் சொன்ன மாதிரி இது வந்து இதிகாசம் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க ராகங்களின் அடிப்படையில் தான் எல்லா பாடல்களையும் அமைச்சிருப்பாங்க. அதுவும் ஹிந்துஸ்தானி ராகங்கள் அடிப்படையில் அமைக்கப்பட்ட பாடல்கள். இது வந்து நான் கேள்விப்பட்டது சாரங்கா அப்படிங்கிற ராகத்தை அடிப்படையாக வைத்து தான் இரவும் நிலவும் மலரட்டுமே பாடல் அப்படின்ட்டு. இந்த கர்நாடக சங்கீதம் நன்றாக தெரிந்தவர் TMS. அவரை பற்றி சொல்லும்போது ஒருவர் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நீங்கள் சங்கீத உலகினுடைய மும்மூர்த்திகள்னு சொல்கிறது தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள். Thyagaraja Swamigal T, Muthuswami Dikshitar M, Shyama Sastrigal S.
M S, TMS.
So TMS என்கிற பத்துக்கே கவிஞர் வாலி ஒரு தடவை சொன்னார்.
ம்
அதனால தான் அவரால் வந்து அவ்வளோ பிரமாதமான முறையில் பாட முடியுது அப்படிங்கிற மாதிரி அது இந்த பாடலில் அவர் நிரூபிச்சிருப்பார்.
நிச்சயமா.
அது அருமையாக படமாக்கப்பட்டிருக்கும். இது வந்து கர்நாடகாவில் வந்து பேலூர், ஹரப்பாடு அப்படிங்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கோவில் அந்த மாதிரியான இடங்கள்ல தான் அதை படமாக்கியிருப்பாங்க. அவர் சார் கூட மகாராஜன் உலகை ஆளலாம் பாட்டை பற்றி சொன்னார். அருமையான பாடல். அதுவும் கரகரப்பிரியா ராகத்தில் அமைஞ்ச ஒரு அருமையான பாடல்.
ம்
ஆனால் என்ன வந்தது அப்படின்னா லெங்க்த் ஜாஸ்தி ஆகும்போது ஏதாவது மூணு பாட்டு, கண்ணுக்குலமேது ஒரு சாங்கு இவங்க ரெண்டு பேருக்கும், இந்த பாட்டு ஒரு சாங்கு, இரவும் நிலவும், மகாராஜன் உலகை ஆளலாம்.
ம் ம் ஆமா.
கண்ணுக்குலம் எது முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் அதை வெட்ட முடியாது. இதுவா அதுவான்னு சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு பாட்டு இருக்கு இல்லையா, மரணத்தை நீ கலங்கும் விஜயாவும் உள்ளத்தில் நல்ல உளம், இது ரெண்டு தான் அவுட்டோர் சாங்ஸ்.
ம் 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 ஆமா.
பாக்கி எல்லாமே படத்தில் இன்டோர் சாங்ஸ். இது மட்டும் தான் அவுட்டோர், மகாராஜன் இன்டோர்.
ம் ஓ
ஸோ அதனால இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாட்டை சூஸ் பண்ணது.
ஓ
ஓகே, அதனால அந்த படம் வந்து அது சொன்ன மாதிரி மிக பிரமாதமான அந்த பாட்டு வந்து தான் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கும், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ம்
இதில் இன்னொரு விஷயம் இதில் சொன்னது என்னென்னா, நீங்கள் இந்த வாட்ஸ்அப்லலாம் ஒரு இது படிச்சிருப்பீங்க. என்னென்னா கவியரசர்கிட்ட வந்து மே மாதம் ஷூட்டிங்கு, அவன்தான் மனிதனில் வந்து அன்பு நடமாடும் பாட்டுக்கு வந்து கேட்குறாங்க, மே மேன்னு எழுதி கொடுத்தாருன்னு.
ம் ம் ஆ
அது உண்மை கிடையாது. ஏன்னா அது ஷூட்டிங் நடந்தது மே மாதம் கிடையாது, அது ஒரு அக்டோபர் மாதத்துலாம் ஷூட்டிங் நடந்தது. ரெண்டாவது எல்லா வரையும் மேன் முடியாது.
ஆ
தென்னர் குல மன்னனேன்னு ஒரு வரி வரும். ஆனால் மேங்கிற வார்த்தையை வச்சு எல்லாம் முடிகிற மாதிரி எழுதின முதல் பாட்டு இரவும் நிலவும் மலரட்டுமே தான். நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வரிகளுமே இரவும் நிலவும் அந்த மேலே தான் முடியும்.
மே
ஸோ அப்போவே 63லேயே அவர் 64 வந்த படம் 63லேயே எழுதி ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி எந்த விதத்தில் யோசிச்சு பார்த்தாலும் மிக பிரமாதமான, அஃப்கோர்ஸ் கர்ணனே வந்து ஒரு மேக்னம் ஓப்பஸ் தானே.
சிறப்பு சார்.
அதில் வந்து நிச்சயமாக நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா
ரொம்ப நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா. அடுத்தடுத்த பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த பாடல்கள் மூலம் தோன்றக்கூடிய நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள சிறப்பு விருந்தினர்களும் காத்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். புதுயுகம் தொலைக்காட்சியின் என்றென்றும் TMS பாடகர்களின் பிதாமகன் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். காதல் வயப்படக்கூடியவர்களுக்கு அந்த காதல் பாடலை கேட்கும்போது எப்படி ஒரு மயக்கம் வரும்ன்றத TMS ஐயா குரல் சொல்லுச்சு இல்லையா? அடுத்த ஒரு பாட்டு மிரட்டுற மாதிரியான ஒரு பாட்டு தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல TMS ஐயாவினுடைய குரல் வளம் எப்படி மாறுகிறதுன்னு பார்க்கலாமா? எல்லோரையுமே மிரட்டிய அந்த அற்புத குரலுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு கரவொலி நம்ம எழுப்பிடலாம். அதே கண்கள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நாங்கெல்லாம் பள்ளி பருவத்து பிள்ளைகள், அப்போ எங்களை பயமுறுத்தி மிரட்டிய படம் இது. ஒரு கண்ணை வச்சு மிரட்ட முடியும் அப்படின்ற அளவுக்கான ரொம்ப அற்புதமான ஒரு படம். இப்போ கூட அப்படியே காட்சிகள் எல்லாம் கண் முன்னாடி ஓடிட்டு இருக்கு. அதுல வந்த ஒரு அற்புத பாடலை அவ்வளவு அற்புதமா லைவ்லியா நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த குரலுக்கு சொந்தமான அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். ரொம்ப அற்புதமா அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் அதே கண்களிலிருந்து இந்த பாடலை கேட்கும் பொழுது எல்லோருக்கும் என்ன மாதிரியான ஒரு உணர்வு தோன்றுகிறது? முதல்ல நான் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கலாமா? சொக்கலிங்கம் ஐயா.
அதே கண்கள் இந்த பாட்டு கேட்குறப்போ ஒரு உற்சாகம் உண்டாகும் பாருங்களேன். அதனுடைய ரேஞ்சே வேற.
ஆமா,
அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மியூசிக் டைரக்டர் வந்து வேதா. வேதா கூட அந்த ஒரு மைசூரில் எடுத்திருப்பாங்க அந்த சாங்கை. அது பார்க்குறப்ப ஸ்டார்டிங் எடுத்தோம்னா அந்த பிஜிஎம் மட்டும் ஏறக்குறைய ஒரு நிமிஷத்துக்கு மேலே போகும். அதுக்கப்புறம் தான் பாட்டே ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் பிஜிஎம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகான மியூசிக் ஸ்கோரிங் அவ்வளோ பிரமாதமாக வாசித்தாங்க.
பாட்டே வரும்.
என்னுடைய ஆசையை திருப்திப்படுத்தின ஒரு சந்தோஷம். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஸ்ரீதரன் சார்.
இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷும் ஒரு தமிழும் சேர்ந்த மாதிரி வரும். பட் TMS வந்து அவ்வளோ ரம்மியமாக பாடியிருப்பார். ரம்மியம்ன்றது வந்து வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்றதுனே தெரியல, அவ்வளவு ரம்மியம் அந்த ஒரு வார்த்தை தான் தெரியும். இந்த சாங்ல கோரஸ் வந்து ரொம்ப லைவ்லியா இருக்கும். பட் எனக்கு என்ன ஃபீல் பண்றேன், வேதா சார் எல்லாமே தெலுங்கு படத்துல தமிழ் படத்துல இந்த சாங்ஸ் தான் டப் பண்ணி பண்ணுவார். இதுவும் அந்த மாதிரி தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். But I am not exactly know the fact, எனக்கு தெரியல.
நினைக்கிறீங்க.
But one thing I tell you, Veda sir பண்ண சாங்லேயே the best சாங்னா இந்த சாங் தான். என்ன அருமையான இது, ஆர்கெஸ்ட்ரேஷன் வாஸ் ஸ்பிளெண்டிட்.
Blowing was too good. And the singers and the coordination was splendid. Thank you, thank you so much.
Thank you sir, thank you. என்னப்பன் அவர்கள், நீங்க பேசுங்க சார். உங்ககிட்ட ஒரு கேள்வியும் நான் வச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, அற்புதம். இவங்க இவ்வளோ சொல்லிட்டாங்க, இதில் நான் இன்னும் என்ன சொல்ல வேண்டியிருக்கு?
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
இப்ப நீங்க நிறைய படங்களுக்கு தயாரிப்புக்கு நிறைய படங்கள் உங்க தயாரிப்புல வெளிவந்திருக்கு. TMS ஐயாவுடைய இத்தனை குரல் வளத்தை ஒரே இடத்துல கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க திரைப்படத்துல இந்த பாடல் அவர் பாடி இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஏதாவது பாடல் உங்களுக்கு இப்போ தோணுதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ நான் மியூசிக் டைரக்டர் இல்லை, நம்ம ஒன்லி பார்க்குறது படம், கதை கேட்குறது மட்டும்தான்.
பட் நம்மளுடைய ஒரு கற்பனையில இது இது
ஆனால் ஒரு கற்பனையில் வேணால் ஒரு சொல்லலாம். நம்ம சிம்பு நடித்த படம் வல்லவனில் நயன்தாராவும் ரீமாசனும் ஒரு சாங் ஆடுவாங்கல்ல, எம்மாடி ஆத்தாடி, அந்த படத்தில் டிஆர் பாடியிருப்பார்.
வல்லவன். ஆமா,
I think அந்த பாட்டு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு ஒரு முகத்தை அவருக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றீங்க.
ஆமாம், I think ஒரு கற்பனை தான் அது.
ஒரு அது ஓப்பன் சாங், அது அந்த ஓப்பன் வாய்ஸுக்கு TMS ஐயா வாய்ஸ் வந்து பொருந்தும் நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஐயா இந்த காலகட்டத்திலும் இருந்திருந்தால் இதுவும் நிகழ்ந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு கற்பனைக்காக.
நிச்சயமா.
ஐயாவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thanks.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. முரளி ஸ்ரீனிவாசன் சார்
அதே கண்கள் வந்து ஒரு மிஸ்ட்ரி, அதாவது வந்து கடைசி வரைக்கும் who did it அப்படிங்கிறது தான் கடைசி வரைக்கும் கண்டு போவாங்க. அது அந்த காலத்தில் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு புதுமையான இது. இன்ஃபேக்ட் படம் ஆரம்பிக்கும் போது மேஜரோட வாய்ஸில், மேஜர் சுந்தரராஜனோட வாய்ஸில் ஒரு இது வரும், இந்த படத்தின் முடிவை தயவுசெய்து யாரிடமும் சொல்லிவிடாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி.
சொல்லிவிடாதீர்கள்.
நான் அன்றைக்கி அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா தேட்டரில் போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆமா,
இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்கும்போதே வாட்ஸ்அப்பில் வந்துடும் யார் வந்து இது அப்படிங்கிற மாதிரி, அப்போ அந்த மாதிரின்ட்டு.
ஆமா, அப்பெல்லாம் சீக்ரெட் ரிவீல் பண்ண சொன்னாதான் தெரியும்.
ஸோ அவர் சொன்ன மாதிரி பிக்சரைசேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
பிருந்தாவன் கார்டன்ஸில் அந்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபவுண்டன் இருக்கு இல்லையா, அதில் வந்து கலர் பொடி தூவி ஏவிஎம் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒரு கலரில் வரும் அந்த ஃபவுண்டன். இப்படிங்க நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான படமாக்கப்பட்ட ஒரு படம். வேதா சார் பற்றி சொன்னார், உண்மை. அதாவது வந்து அவர் வந்து தயாரிப்பாளர்களுடைய நிர்பந்தம், முக்கால்வாசி மாடர்ன் தேட்டர்ஸ் படம் தான் பண்ணியிருப்பார், அவங்க சொன்னதுனால பண்ணியிருப்பார். ஆனால் அந்த பாட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணமாக நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேனோ, அதுக்கப்புறம் இன்னும் பார்த்து கொண்டு, இதெல்லாம் நீங்கள் ஒரிஜினலை விட தமிழ் பாட்டு சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு உண்மையான தமிழ் பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் கவியரசரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த வரிகள் போடுறதுக்கு. அவர் தனியாக போட்ட பார்த்திபன் கனவெல்லாம் ரொம்ப அழகான பாடல்கள் வேதா போட்ட சார்.
ஆமா,
அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, அப்படி தான் சொல்ல முடியும்.
அடுத்தடுத்த பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தொடரலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு. இது என்றென்றும் TMS.